Hi guys, welcome back. This is Bhuvi. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வாய்ஸ் ஓவர் தமிழ். நான் உங்கள் புவி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோடோட ஸ்டார்டிங்கில் இந்த பாய்ஸோட டீம் ஹெட் இருப்பான் இல்லையா, அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னாக்கா இந்த கேண்டி எடுத்து சாப்பிட்றான். அதை சாப்பிட்டோடனே அவனுக்கு மேஜிக்லாம் நடக்குது. இப்போ வந்து அந்த கேண்டி எடுத்து பார்த்து என்னடா இது மேஜிக்லாம் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்த்துட்டு இருக்காரு. இப்படி பார்த்துட்டே இருக்கும்போது ஹீரோயின் உள்ள புகுந்து, ஏ என்னப்பா என்னோட கேண்டி எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்க, உனக்கு விவஸ்தை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேண்டியை வாங்கிட்டு போயிடுறான். இப்போ அந்த டீம் ஹெட் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மியூசிக் கனவுல வந்தது இல்லையா, அந்த மியூசிக்கை அங்கே ப்ளே பண்ணி பார்க்குறாரு. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் என்ன பண்றா, அந்த கேண்டி எடுத்துட்டு வந்தால அவ ரூமுக்குள்ள வந்து அந்த கேண்டியை வச்சு பார்க்குறான். இதுல வந்து அவளுக்கு நிறைய மெமரிஸ்லாம் வந்திருக்கும். என்ன மெமரிஸ்னா, ஹீரோயினா போய் ஒரு இடத்துல உட்காந்து டிராயிங் பண்ணிட்டு இருக்க மாதிரியும் இந்த அலை அடிக்கிற மாதிரியும் அந்த சவுண்ட்லாம் கேட்டிருக்கும். இப்போ கரண்ட்ல ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னா, அவங்க டிராவை திறந்து அதுல இருந்து ஒரு பேப்பர் எடுத்து அதே மாதிரியே வரைஞ்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சீனை கட் பண்ணா இந்த டீம் ஹெட் இருக்கான்ல, இவன் ஒரு கடற்கரையில நடந்து போறான். அந்த மியூசிக் காலையில் ப்ளே பண்ணானே அந்த மியூசிக்லாம் கேட்டு பார்க்குறான். என்ன அப்படின்னா இவனோட மியூசிக்லாம் ஹிட் ஆகலன்னு சொல்லிட்டு இவனுக்கு கொஞ்சம் கஷ்டம் வருத்தம். பட் இன்னைக்கு காலையில் ஒரு கேண்டி எடுத்து சாப்பிட்ருப்பான் இல்லையா, அந்த கேண்டியை சாப்பிட்ட உடனே அவனுக்கு ஒரு கனவு வந்திருக்கும். என்ன கனவுனா, அவன் மியூசிக்கில் பெருசாக ஹிட் ஆன மாதிரி கனவு வந்திருக்கும். அதை வந்து இந்த கடற்கரை ஓரத்தில் நின்று யோசிச்சு பார்க்குறான். அதே மாதிரி இன்னொரு பக்கம் என்ன பண்ணுறாங்க, இந்த வில்லேஜ் பாய் இருப்பானே பூ, அவர் என்ன பண்ணுறாரு, அவருடைய விவசாயம்லாம் வேற லெவலில் ஹிட்டாக போயிட்டு இருக்கு. அதனால நியூஸ்ல இருந்துலாம் வந்து அவரை பேட்டி எடுக்கிறாங்க. அதுக்கெல்லாம் வந்து அவர் போஸ்ட் கொடுத்துட்டு இருக்காரு. அப்படியே சீனை கட் பண்ணா நம்ம ஹீரோ ஹீரோவையும் பேட்டி எடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா இவர் பெரிய சிங்கருங்க, இவரையும் பேட்டி எடுத்துட்டு இருக்காங்க. இவரும் வந்து நிறைய அதுக்கு ஆன்சர் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க, உங்களுடைய ஃபியூச்சர் கோல் என்ன, உனக்கு என்னதான் கனவு இருக்கு அப்படின்னு கேட்கும் போது, எனக்கு என்ன கனவுனா ஒரு க்யூட்டான பர்சன், அதாவது க்யூட்டான ஒரு பொண்ணை பார்த்து எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணு, அழகான ஒரு பொண்ணை பார்த்து அந்த பொண்ணை நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணணும், வாழ்க்கை ஃபுல்லாக அந்த பொண்ணு கூட சந்தோஷமா வாழணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இப்போ அப்படியே சீனை கட் பண்ணா இந்த டீம் ஹெட் என்ன பண்ணிட்டு இருக்காரு, உள்ள உட்காந்து அந்த கனவுல வந்தது இல்லை, அந்த கேண்டி சாப்பிட்டப்போ ஒரு மெமரிஸ் வந்தது இல்ல, அந்த மெமரிஸ்ல வந்த அதே மியூசிக்கை ப்ளே பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. பட் அவரால் ப்ளே பண்ணவே முடியல, ஏன்னா சரியா ஞாபகம் வரல. இப்போ டீம் பாய்ஸ்லாம் வந்து என்ன சொல்றாங்க, வாப்பா போயிட்டு பொறுப்பா நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்றாங்க. இவ்வளோ நாள் உதவாக்கரையா படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க, இப்போ என்னென்ன கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்றாங்க பாருங்க. இவரும் என்ன சொல்றாரு, எனக்கு ஒரு மாதிரி தலைவலியா இருக்கு, அதனால நான் இன்னைக்கு பிரேக், நீங்க மட்டும் போங்க அப்படின்னு சொன்ன உடனே இந்த பசங்களாம் அப்படியே வந்து ப்ராக்டிஸ் பண்ண போயிடுறாங்க. இப்போ இந்த டீம் ஹெட் இருக்கான்ல, இவன் வெளியில வரான். வெளியில வந்தா நம்ம ஹீரோயின் அந்த கேண்டியை வச்சு அதை பார்த்துட்டு உட்காந்துருக்கா. வந்து இவன் கேண்டி அப்படியே பிடுங்கி அவன் கை மேல தூக்குறான். பட் ஹீரோயினோட ஹைட்டுக்கு அவன் கையில இருந்து அதை புடுங்கவே முடியல. எவ்வளவோ ட்ரை பண்றான், பட் புடுங்கவே முடியல. அப்படியே மேலே வச்சுக்கிட்டு அவர் என்ன பண்றாரு, அந்த கேண்டி பாக்ஸ்ல இருந்து ஒரு கேண்டி எடுத்து அவர் வாய்க்குள்ள போட்டுறாரு. அட பாவி, ஏன் கேண்டி எடுத்து சாப்பிட்டுட்டேடா நீ அப்படின்னு சொல்லிட்டு அவன் வாய்க்குள்ள வந்து அந்த கேண்டி எடுக்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கா. பட் வந்து அவர் அப்படியே அந்த மெயின் நினைவுக்கு போவாங்க இல்லையா, அந்த கேண்டி சாப்பிட்ட உடனே அந்த மாதிரி அந்த கனவு உலகத்துக்கு திரும்ப போறாரு. அந்த மியூசிக்கை திரும்ப ப்ளே பண்றாரு.
இப்போ கரண்ட்ல ஹீரோயின் என்ன பண்றா, அவன் கண்ணத்தை பிடிச்சி அடிச்சுக்கிட்டே இருக்கா. இப்போ ஹீரோயினோட ஃப்ரெண்டு ஒரு சிலுக்கு இருப்பாளே, அவளும் அவன் கூட வந்து அவங்க ஃப்ரெண்டு போ இருப்பானே அவனும் வரான். ரெண்டு பேரும் வந்தது ஏன் என்னடா பண்றீங்க ரெண்டு பேரும் அப்படின்ற மாதிரி கேட்கறான். இப்படி கேட்டது அந்த டீம் ஹெட் இருக்கான்ல அவன் பாட்டு அவன் ரூமுக்குள்ள போயிடுறான். இன்னொரு பக்கம் எதுக்கு நீங்க வந்தீங்க அப்படின்ட்டு நம்ம ஹீரோயின் கேட்கறான். ஏன் நாங்க வந்தா என்ன இப்போ உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டு போனாங்க அப்படின்ற மாதிரி அவ கேட்க, உடனே உங்க பாட்டி அங்கிருந்து வந்து ஏ நான் தான்ப்பா லஞ்சுக்கு கூட்டிருந்தேன், அதனால தான் அவங்க வந்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு இருக்கால அவளை கூட்டு போய் அவ சாப்பிட்றதுக்கு கூட்டு போயிடறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயினும் அவங்க ஃப்ரெண்டு போவும் அப்படியே தனியா போயிடுறாங்க. இப்போ அப்படியே டீம் ஹெட் இருக்காருல அவர் என்ன பண்றாரு, வேற லெவல்ல கீபோர்டு வாசிக்கிறாரு. அங்க இருக்க பாய்ஸ்லாம் வந்து என்ன சொல்றாங்க, அப்பா என்னப்பா இப்படி வாசிக்கிற நீ வேற லெவல்ல இருக்கு, இந்த மாதிரிலாம் வாசிச்சேன்னு வச்சுக்கோயா எல்லாரும் மயங்கி விழுந்துருவாங்க, பங்கம் பண்ற நீ அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இப்போ கரண்ட்ல பாத்தீங்கன்னா இது எல்லாத்தையும் யோசிச்சுட்டு டீம் ஹெட் தனியா அங்க உட்காந்துருக்காரு. இப்போ ஹீரோயினும் அவளோட ஃப்ரெண்டு பூ இருக்காருல, அவர் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கடைக்கு போறாங்க. அந்த கடையை பத்தி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. ஏன் இந்த கடை உனக்கு ஞாபகம் இருக்காப்பா, சின்ன வயசுல நீ நானு பாட்டி எல்லாம் இங்க வந்தோமே செம்மையா இருக்கும்ல அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு கார்ல இருந்து இறங்கி வராங்க. இப்போ பூ கேக்குறாரு, ஏய் உனக்கு அவனுக்கு என்னாச்சு, ஏதோ சண்டை போட்டுட்டு இருந்தீங்க, அவன் கண்ணத்தை பிடிச்சி கிள்ளிட்டு இருந்தா என்ன அப்படின்னு கேட்கும்போது, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, என்னோட கேண்டி இருக்குல்ல அந்த கேண்டி அவன் திருடிட்டான், அவங்கிட்ட இருந்து புடுங்கலான்னு பார்த்தா அதுக்குள்ள அந்த கேண்டி எடுத்து வாயில போட்டான் தெரியுமா அப்படின்னு இவங்க பேசிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் இந்த டீம் ஹெட் இருக்கான்ல அவன் ஹீரோ அங்க நின்னுட்டு இருக்கிறத பாக்குறான். ஹீரோ ஒரு ஓட்ட டவுசரை போட்டுட்டு அங்க நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. நேரா போயிட்டு ஏய் நீ இங்க என்ன பண்ற, நீ எதுக்கு நீங்க வந்த, நாங்க எங்க பாய்ஸ் வச்சு பார்த்துப்போம், எங்களை ஏன் கண்காணிக்க நீ வந்திருக்க அப்படின்ற மாதிரி கேட்க, நீ தான் உன் பாய்ஸ் கூட பிராக்டிஸ் பண்ணலையாப்பா, நீ தான் கோச்சிட்டு கோச்சிட்டு போயிடுறியா, அப்புறம் என்ன நான் வந்தான்னா வரலனா என்ன அப்படின்னு அவன் சொல்ல ரெண்டு பேருக்கும் கை கலப்பாயிருது. இப்போ அவங்க டீம் மேட் இருக்காங்கல்ல அவங்க எல்லாம் வந்து பார்த்தா இங்க கேங் நிக்கிறாரு, அதாவது நம்ம ஹீரோ நிக்கிறாரு. இவரை பார்த்துட்டு நீங்க எப்பப்பா இங்க வந்தீங்க அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியமா பார்க்க, இன்னொரு பக்கம் நம்ம டீம் ஹெட் அப்படியே கோச்சிட்டு போயிடுறாரு. அந்த டீம்ல இருக்க இன்னொருத்தவன் போயிட்டு ஏன்பா இப்படி எல்லாம் சண்டை போட்டுக்கிறீங்க, நமக்குள்ளே சண்டை போட்டுக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது, அவன் எதுக்குப்பா இங்க வரான், நான் வந்து என் வேலையை பார்க்க போறேன், தேவையில்லாம அவன் வந்து டிஸ்டர்ப் பண்றான் அப்படின்ற மாதிரி சொல்ல அப்படியே சீனை கட் பண்ணிடுறாங்க. இப்போ ஹீரோ வந்து ஒரு கடற்கரை ஓரத்துல மழை பெய்யற நேரத்துல கொடைய பிடிச்சிட்டு ஒரு வீடியோ பார்த்துட்டு இருக்காருங்க. அந்த வீடியோக்குள்ள என்ன இருக்குன்னா நம்ம ஹீரோ அவர் ஃப்ரெண்டு ஜி அவர் ஃப்ரெண்டு ஷங், அதாவது சண்டை போட்டு போனார்ல, இவங்க மூணு பேரும் ஒன்னா டீமா சேர்ந்து டான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வீடியோ பார்த்து ரசிச்சுட்டு இருக்காரு. என்னதான் அவர் திட்டிட்டு போனாலுமே அவர் மேல இவருக்கு ரொம்ப பாசம் அதிகமாக தான் இருக்கு. இப்போ ஹீரோயினும் அவர் ஃப்ரெண்டு போவும் அப்படியே கார்ல வந்து இறங்குறாங்க. இப்போ அவங்க ஃப்ரெண்டு இருப்பார்ல சிலுக்கு, அவன் வந்து அங்க வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். ஏ என்னப்பா இங்க நீ பண்ற அப்படின்னு கேட்கும்போது நான் சும்மா தான் இங்க இருக்கேன் அப்படின்னு சொல்றான். சரி ஓகே அதான் பண்ணி தொலை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் உள்ள போயிடுறாங்க. இப்போ அவ வெளியில நின்னுட்டு இருக்கும் போது இந்த டீம் பாய்ஸ் இருக்காங்க இல்லையா, அதுல இருந்து ஒரு பையன் என்ன பண்றான், இவளுக்கு கையை காட்டுறான். இப்படி கை காமிச்ச உடனே இவளுக்கு கையும் ஓடல காலும் ஓடல, அப்படியே வாயை திறந்துட்டு அப்படியே நிக்கிறா, வாய்க்குள்ள ஈயே போயிடும் போல இருக்கு. இப்போ அப்படியே இந்த டீம் பாய்ஸ் எல்லாம் சாப்பிடுறதுக்கு ரெடியா வராங்க. அந்த சாப்பாடு யாரெல்லாம் செஞ்சிருக்கான் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹீரோயினி, ஹீரோயினோட ஃப்ரெண்டு போ, அதே மாதிரி இவ இருக்காளே இவளும் செஞ்சுட்டு இருக்கா. ஏன்னா இவனை பார்த்து தான் அவன் இம்ப்ரெஸ் ஆயிட்டாளா, அதனால இவங்களுக்கு சமைச்சு போட இங்க வந்துட்டா.
இப்போ எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்குறாங்க, எல்லாம் சாப்பிட்றாங்க. இவ ஓடி ஓடி போயிட்டு அந்த ப்ளூ சட்டை இருக்கானே அவங்ககிட்டே பேசிட்டு இருக்கா. ஏ நீ எங்க இருந்தப்பா வர, பார்க்க கியூட்டா இருக்கா, கம்பெல்லாம் போட்டிருக்கா, மூக்குத்திலாம் போட்டிருக்கா அப்படின்னு பேசிட்டு இருக்கா. அவனும் என்ன சொல்றான், நான் கலிஃபோர்னியாலேருந்து வந்திருக்கேன், இந்த கொரியன் சிட்டிலாம் நம்மளுக்கு செட் ஆகாதுப்பா, ரொம்ப கோல்டா இருக்கு, சும்மா கொஞ்ச நாள் இங்க இருந்துட்டு அப்புறம் போயிருவோம் அப்படின்ற மாதிரி சொல்றான். இப்போ அவன் என்ன பண்றான், சின்னதா குரங்கு வித்தை காட்டுற மாதிரி ஒரு வித்தை காமிக்கிறான். அதை பார்த்துட்டு ஐயோ என்னப்பா இவ்வளோ பெரிய டேலண்டா வச்சிருக்க நீ உனக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமா இவ பார்த்துட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் போவோம் அவங்க பாட்டி அவ கூட இருக்க எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அப்படியே எல்லாருக்கும் பரிமாறிட்டு இருக்காங்க. இப்போ அந்த டீம்ல இருந்த ஒரு பாய் என்ன சொல்றான், என்னுடைய டீம்மேட் மட்டும் வரல, அவர் மட்டும் ரூம்லேயே இருக்காரு, அவருக்கு மட்டும் அங்க போய் சாப்பாடு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்றான். நம்ம ஹீரோயின் என்ன பண்றா, அவளுடைய கடமையா அதுதான், ஏன்னா அவங்க ஹோட்டல் இல்லையா, அவ தான் போயிட்டு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கணும். அவனுக்கு சாப்பாடு எடுத்து வச்சு எடுத்துட்டு போறான். அவங்க பாட்டி என்ன கேட்குறாங்க, என்னப்பா உனக்கு அவனுக்கு என்ன கனெக்ஷன் இருக்கு, தனியாக அவனுக்கு மட்டும் சாப்பாடு எடுத்துட்டு போறான் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அவன் என்ன சொல்றான், ஏன் நீங்க வேற இப்படி பேசிட்டு இருக்கீங்க, அவன் அங்கே உட்காந்துட்டு சாப்பாடு எடுத்துட்டு வர சொன்னான், அதனால தான் நான் எடுத்துட்டு போறேன், மற்றபடி அவனுக்கு எனக்கு ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்றான். இப்போ சாப்பாடு எடுத்துட்டு போய் அவன்கிட்ட கொடுத்த உடனே, இது என்னங்க சாப்பாடு, இந்த சாப்பாடுலாம் நாங்கள் பார்த்ததே கிடையாது, பார்க்கறதுக்கே ஏதோ முழு முட்டையா வேகாம உரிச்சு போட்டு வச்ச மாதிரி இருக்கு அப்படின்றான். அந்த கேண்டி இருக்குல்ல அதை எனக்கு கூட எவ்வளோ காசு வேணா கொடுக்குறான், அந்த கேண்டி எனக்கு கொடுத்துறான் அப்படின்ற மாதிரி கேட்க, அதுக்கு அவன் என்ன சொல்றான், கேண்டியெல்லாம் கொடுக்க முடியாதுப்பா, அது எவ்வளோ காசு கொடுத்தாலும் அந்த கேண்டியை கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றான். இப்படி சொல்லிட்டு அவன் கிளம்பும் போது இவன் என்ன பண்றான், அவன் கையை பிடிச்சி இழுக்கிறான். அப்படியே சீனை கட் பண்ணா இந்த பக்கமும் நம்ம ஹீரோயின் என்ன பண்றான், நம்ம ஹீரோக்காக தனியா ஸ்பெஷலா சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு போயிட்டு நம்ம ஹீரோ கிட்ட கொடுக்குறா. அவரும் என்ன பண்றாரு, எனக்காக சாப்பாடு நீ எடுத்துட்டு வருவேன்னு நான் காத்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாப்பாடு வாங்கி வச்சுட்டு உட்காந்துட்டு சரி உட்காரு பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை உட்கார வச்சு அவளும் இவளும் பேசிட்டு இருக்காங்க. அவளும் என்ன கேட்கறா, என்ன நான் செஞ்ச சாப்பாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கா, உங்க டேஸ்ட் மாதிரி இருக்கா அப்படின்னு கேட்க, இவர் என்ன சொல்றாரு, சூப்பரா இருக்குங்க, சாப்பிடவே இல்லை அதுக்குள்ள சூப்பரா இருக்குன்னு ஆரம்பிச்சிட்டான். என் அம்மா செஞ்ச சாப்பாடு மாதிரியே இருக்குது, பாக்குறதுக்கு கண்டிப்பா டேஸ்டா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவன் சொல்ல, அப்படியே ரெண்டு பேரும் உட்காந்து மாத்தி மாத்தி கடலை போட்டுட்டு இருக்காங்க. அப்படியே மறுநாள் காலையில ஹீரோவும் ஹீரோயின் என்ன பண்றாங்க, அந்த கொல்லைக்கு போறாங்க. ஹீரோயின் என்ன பண்றா, ஹீரோக்கு எப்படிலாம் விவசாயம் பண்ணணும் அப்படின்றத சொல்லி கொடுக்குறா. அவரும் அதே மாதிரி அந்த கேரட்லாம் பறிச்சு போட்டு ஒரு டப்பால போட்டு எடுத்துட்டு வராங்க. இவங்க இந்த மாதிரி எடுத்துட்டு வந்து அந்த விவசாயம் பண்ணிட்டு அப்படியே பேசிக்கிட்டே வருவாங்க. இப்போ இது எல்லாத்தையுமே அவங்க ஃப்ரெண்டு பூ வந்து பாத்துக்கிட்டே இருப்பாரு. ஹீரோவா என்ன கேக்குறாரு, எப்படிதான் இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்யறீங்கன்னு தெரியல, இவ்வளோ நேரம் வேலை செஞ்சு ஒரு பாக்கெட் கேரட் தான் வந்துச்சு நான் அவள்கிட்ட சொல்ல, எங்களோட ப்ரொஃபஷனலே இதுதான்ப்பா, ஃபார்மிங் தான் எங்க வேலையே அப்படின்ட்டு அவ சொல்ல, பாக்குறதுக்கே வேற லெவல்ல இருக்கும்ல அப்படின்னு அவர் சொல்ல, அதை பார்த்து அப்படியே இவ சிரிக்கிறான். அப்படியே ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. இப்போ அவன் என்ன கேட்கறான் அப்படின்னா, ஒரு லாங் டிரைவ் போலாமா அப்படின்னு கேட்கறான். அப்படியே சீனை கட் பண்ணா நம்ம டீம் ஹெட் இருக்காருல்ல, அவர் என்ன பண்றாரு, வீட்டை பெருக்கிறாரு, வீட்டை துடைக்கிறாரு. இதை பார்த்துட்டு டீம் பாய்ஸ்லாம் என்ன சொல்றாங்க, என்னப்பா பண்ற நீ, இதெல்லாம் நீ எதுக்கு பண்ற, இங்க இருக்க அங்க வீட்டு வேலை செய்யற பொண்ணு இருக்கால அவ செய்வா, நீ எதுவும் பண்ணாத அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நானே பண்ணிக்கிறேன், நான் செய்யறத ஒரு போட்டோ மட்டும் எடுத்து கொடுங்கன்றாரு. விஷயம் எப்படி போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹீரோயின் கிட்ட இருந்து அந்த கேண்டியை வாங்குறதுக்காக அவர் எல்லா வேலையும் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒப்பு கொடுத்துருப்பாருப்பா. அதுதான் மேட்ரு. அதனாலதான் எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துட்டு இருக்காரு. வீட்டு பெருக்கிறது மட்டும் இல்ல, துணி துவைக்கிறது, குப்பை போடுறது, குப்பையை வாடுறது, எல்லா வேலையும் இவர் தான் பாக்குறாரு. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் என்ன பண்றா, ஹீரோ கூட கார் ஏறி ஜாலியா கிளம்பிட்டாங்க. இவனை இங்க வேலை செய்ய வச்சுட்டு அவ பாட்டு ஜாலியா அவன் கூட போயிட்டா.
இப்ப ஹீரோயினோட ஃப்ரெண்டு பூ இருக்காருல, அவர் வந்து இவங்கிட்ட எங்க ஹீரோயின் அப்படின்ற மாதிரி கேக்குறான். அதுக்கு அவன் என்ன சொல்றான், இப்பதான் அவன் வந்து கார்ல கேங் கூட போனான் அப்படின்ற மாதிரி சொல்றான். இதை கேட்டுட்டு அவனுக்கு ஒரு மாதிரி மூட் ஆஃப் ஆயிருது, அப்படியே நடந்து போயிடுறான். இப்ப இவர் என்ன பண்றாரு, அந்த கிச்சன்ல போயிட்டு எல்லாத்தையும் கழுவி வச்சிட்டு இருக்காரு. இதை பார்த்து அவங்க ஃப்ரெண்டு என்னப்பா பண்ணிட்டு இருக்காரு நம்ம டீம் ஹெட், போய் பாத்திரம் எல்லாம் கழுவிட்டு இருக்காரு, அதுக்காக நம்ம இங்க வந்தோம் அப்படின்னு பாத்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சீனை கட் பண்ணா நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் என்ன பண்றாங்க, ஒரு கடற்கரையில போய் உட்காந்துருக்காங்க. அப்படியே பாறை பாறையா இருக்கு, அங்க உட்காந்து ஜாலியா பேசிட்டு இருக்காங்கப்பா. இப்ப ஹீரோ என்ன பண்றாரு, அப்படியே நம்ம ஹீரோயினோட மேல சாஞ்சிக்கிறாரு. இப்ப ஹீரோயின் கூட சின்ன வயசுல இருந்தே ஹீரோயினே நினைச்சு நினைச்சு வளர்ந்துருப்பாரு அவரோட ஃப்ரெண்டு பூ. அவர் வந்து அந்த இடத்துக்கு வராரு. ஏன்னா இவருக்கு வந்து ஹீரோயின் மேல லவ் தான், பட் வந்து ஹீரோயினுக்கு அந்த மாதிரி எந்த தாட்டுமே இல்ல. இவங்க ரெண்டு பேரும் இங்க சாஞ்சு உட்காந்துருக்கிறத பார்த்து அப்படியே மனசு உடைஞ்சு போய் பார்த்துட்டு இருக்காரு. அப்படியே இந்த எபிசோட முடிச்சிடுறாங்க. கேங் இருக்கானே அவன் ரொம்ப பணக்காரன், சிங்கரும் கூட. பட் நம்ம போ இருக்காருல்ல, அவர் ஹீரோயின் கூடவே சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டு வளர்ந்தவர். அப்படி இருக்கும்போது இந்த பணக்கார ஹீரோவும் இந்த கிராமத்து பொண்ணை கல்யாணம் பண்ணி கரம் பிடிப்பாரா இல்ல விட்டுட்டு போயிடுவாரா அப்படின்ட்டு நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாம். இந்த காதல் கதை பர்சனலாவே எனக்கு ரொம்ப பிடிச்சது, அதனால தான் நான் இதை எடுத்து வாய்ஸ் ஓவர் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கான ஆல்ல போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு செமையான காதல் கதையோட சந்திக்கிறேன். பபாய்.